கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Prayer Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் புதிய நாளுக்காக பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு வாக்குத்தத்தங்களை தேவனுடைய நாம மகிமைக்கென்று நாம் தியானித்து புதிய நாளுக்காக நாம் ஜெபிக்கிறோம். எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், காண்டாமிருகத்தொத்த பெலன் அவர்களுக்கு உண்டு, அவர்கள் தங்கள் சத்துருக்களாகிய ஜாதிகளை பட்சித்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கி அவர்களை தங்கள் அம்புகளாலே எய்வார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எகிப்து அப்படின்னாலே பாவ அடிமை. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட பண்ணினார். எதற்காக? தேவனை ஆராதிக்கிறதுக்காக. இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம், கர்த்தருக்கு பிரியம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யாராவது தேவையில்லாமல் வார்த்தை பேசினால் அது இந்த குடும்பத்துக்கு சாபமா மாறிவிடுகிறது. ஆவிக்குரிய பிள்ளைகள் ஒவ்வொரு வார்த்தை வாயிலிருந்து புறப்படும் போது பார்த்து பேச வேண்டும். ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகள் டக்குன்னு கோவப்பட்டு தூசணமான வார்த்தையோ சபிக்கிற வார்த்தையோ பேசக்கூடாது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கு. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். தேவன் ஒரு ஜனத்தை மீட்டு எடுக்கும் போது ஆசீர்வதிக்கிறார், விடுதலை செய்கிறார், சமாதானத்தை தருகிறார், பாதுகாக்கிறார். அவ்வளோ பெரிய ஒரு கிஃப்ட் இருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகள் வாக்குத்தத்தம் கேட்கும்போது நம்ம என்ன யோசித்து பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையிலே அடிமைத்தனம் ஏதாவது இருக்கா? அது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, தேவனை நாம் ஆராதிக்கிறோமா? அது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, கர்த்தருக்கு பயந்து வாழுகிறோமா? கட்டளைக்கு கீழ்ப்படுகிறோமா? கற்பனையை கை கொள்கிறோமா? இதெல்லாம் பேசிக். ஏன் பேசிக் அப்படி சொல்ல வேண்டியது அப்படின்னா, வேற வேற நாட்டில் வேற வேற சூழ்நிலையில இணைந்திருப்பீங்க. பிரதர் என்கிட்ட கையில பைபிளே இல்லை பிரதர் அப்படிம்பாங்க. தேவன் தருவார். இயேசு கிறிஸ்து ராஜா உங்களுக்காக ஜீவனை தந்திருக்கிறார்.
உங்களுக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறார். இன்று வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? காண்டாமிருகத்துக்கொத்த பெலன் அவர்களுக்கு உண்டு. தேவன் ஒரு குடும்பத்தை சந்திக்கும் போது அவங்களுடைய தலைமுறை சாபம், அவங்களுடைய அக்கிரமம், அவங்களுடைய பாவம், அவங்களுடைய மீறுதல், அவங்களுடைய பலவீனம், அவங்களுடைய துக்கம், அவங்களுடைய நோய் எல்லாவற்றையும் தாமே சிலுவையில் சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கு. எல்லாவற்றையும் எந்தெந்த காரியத்தில் அடிமையில இருக்கிறாங்களோ அடிமையில ஜனங்களை மீட்டெடுக்கிறார். மீட்டு எடுக்கும் போதே யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து ராஜாவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு எல்லா அதிகாரமும் சகலவிதமான ஆசீர்வாதம், ராஜாக்கள், ஆசாரியர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகள். எவ்வளோ கிஃப்ட் இருக்கு தெரியுமா? அந்த கிஃப்டை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளணும், எப்படி ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வேத வசனத்தை வாசித்து தியானித்து, அப்பா என்னை ராஜாக்களும் ஆசாரியமா மாற்றினீங்களாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. என்னை பரிசுத்த ஜாதியா மாற்றினீங்களாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. எங்களை ஆசீர்வதிக்க தானே இந்த பூமியில இறங்கி வந்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. நம்ம அப்படி தேவனோடு பேச பழகணும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி கொண்டு வருவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாயிலே கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு வார்த்தை வர வேண்டாம். அடுத்த வசனம் எழுதப்பட்டிருக்கு, சிங்கம் போலவும் துஷ்ட சிங்கம் போலவும் மடங்கி படுத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை எழுப்புகிறவன் யார்? உங்களை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உங்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்றான். பிலேயாம் சொல்றார் இந்த வார்த்தை, தீர்க்கதரிசி. உங்களை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உங்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை யாரும் சபிக்க கூடாது, யாரும் சபிக்க கூடாது. சில குடும்பத்திலே ஏன் தரித்திரம், ஏன் குறைவு, ஏன் வீட்டில் வந்து வியாதி அப்படின்னு சொல்லி பல காரியங்கள் என்னுடைய இதயத்துக்குள்ளே நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. இவங்க தான் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போகிறாங்களே, இவங்களுடைய வாழ்க்கையில ஏன் ஒரு வியாதி வருது, இவங்களுடைய வாழ்க்கையில ஏன் இந்த பிரச்சனை வருது, இவங்க தான் பணம் தான் நிறைய கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி நான் நிறைய காரியத்தில் பார்த்ததில்ல. வீட்டில் நம்ம இருக்கும்போது பரிசுத்தவான்களை எப்படி பேசுகிறோம், கர்த்தருடைய ஊழியக்காரங்களை நம்ம எப்படி பேசுகிறோம். இதை எதுக்கு நான் காலையில் சொல்லித்தரேன் அப்படின்னா, தேவன் ஒரு குடும்பத்தை பிரித்தெடுக்கும் போது ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது அவர்களுக்கு காண்டாம் மிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்கு. காண்டாமிருகம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு பலனை தருகிறார். அந்த ஜனங்களை யாராவது சபித்தால் அந்த குடும்பம் சாபத்துக்குள்ள போயிருது. அந்த குடும்பத்தை யாராவது ஆசீர்வதித்தால் அவங்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பல ரகசியங்கள் உண்டு. காலையில தூங்கி எழுந்திரிச்சிட்டிங்களா? நீங்க போற சர்ச்சில் உள்ள பாஸ்டரை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேரை எழுதி வச்சு ஆசீர்வதிங்க. மோன்ஸ்லாஸ் ஐயா ஆசீர்வதிங்க, வின்சென்ட் செல்வகுமார் ஐயா ஆசீர்வதிங்க, ஜிபி ரவின்சன் ஐயா ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பரிசுத்தவான்கள் பேரை சொல்லி சொல்லி ஆசீர்வதிங்க. நீங்கள் போகிற சர்ச்சில் உள்ள பாஸ்டர், எந்தெந்த சர்ச்சில் ஆவிக்குரிய சர்ச்சுக்கு போகிறீங்களோ அவங்க பேரை சொல்லி ஆசீர்வதிங்க. தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபையினாலே யூடியூப் மூலியமாக தேவன் அருளிய அப்பம் மினிஸ்டர் மூலியமாக வார்த்தை பேசுறதுக்கு அடியனுக்கு ஒரு கிருபை தந்திருக்கார். என் பேர் ரவிராஜ். ஒவ்வொரு குடும்பத்தையா பேரை சொல்லி சொல்லி ஆசீர்வதிங்க. உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அந்த ஜனங்களை யாராவது சபித்தால் அந்த குடும்பம் சபிக்கப்பட்டு போயிருது. அந்த குடும்பத்தை யாராவது ஆசீர்வதித்தால் அந்த குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அப்ப நம்ம வாயினாலே புறப்படுடைய வார்த்தை முக்கியமான ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உங்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்றான். பிலேயாம் சொல்றார், அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும் என்பதை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இன்னைக்குள்ள வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? காண்டாமிருகத்துக்கொத்த பெலன் அவர்களுக்கு உண்டு, அவர்கள் தங்கள் சத்துருக்களாய் ஜாதிகளை பட்சித்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கி அவர்களை தங்கள் அம்புகளாலே எய்வார்கள். அவ்வளோ கிருபைய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து ராஜாவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறீர்களோ, பாவ அடிமையிலிருந்து உங்களை மீட்டெடுத்தார், உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். நம்ம எல்லாருமே இஸ்ரவேல் ஜனங்கள் தான், அவருடைய பிள்ளைகள், அவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நம்ம நல்லா இருக்கணும், அது கர்த்தருக்கு பிரியம். கர்த்தர் நல்லவர், நன்மையானதை தருவார். அதனால இந்த நாளிலும் வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? காண்டாமிருகத்துக்கு பலன் அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு உண்டுன்னா நமக்கு உண்டு. காண்டாமிருகத்துக்கு பலன் நமக்கு தந்திருக்கிறார். அதனால வசனம் வாக்குத்தத்தம் நம்ம தியானிக்கும் போது, அப்பா எனக்கு காண்டாமிருகத்துக்கு பலனை தந்திருக்கிறீங்கப்பா, அதுக்கா ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி பெற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா. புதிய நாளுக்காக ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை மகிமை அந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றி துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. புதிய நாளிலும் வாக்குத்தத்தங்களோடு உங்க பிள்ளைகளோடு நீங்க பேசணும் ஒவ்வொரு வார்த்தைக்கா ஸ்தோத்திரம்ப்பா. உங்க பிள்ளைகளோடு நீங்க பேசிட்டீங்கப்பா, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஜெபிக்கிற குடும்பத்தை கர்த்தர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். உங்க கரத்துல அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எல்லா காரியத்திலும் கர்த்தர் கூட இருங்கப்பா. பிள்ளைகளோட வாழ்க்கையிலே என்னென்ன குறைகள் இருக்கோ மன்னித்துருங்க, பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்க. ஆயிரம் தலைமுறைக்கு ஆசீர்வதிங்க. உங்க பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருங்க. கிருபையினால் நிரப்புங்க. ஆவிக்குரிய ஒன்பது கனிகளினாலும் ஆவிக்குரிய ஒன்பது வரங்களாலும் பரிசுத்தனாலும் அக்னி அபிஷேகத்தினாலும் புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுங்க. இந்த நாளை பொறுப்பெடுத்துவங்க. உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். பிதா குமார பரிசுத்த நாமத்தில் முத்திரை போட்டு உங்களோட இரத்த கோட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து கர்த்தர் பாதுகாத்துள்ளுங்க. கர்த்தரே கூட இந்த ஆசீர்வதிங்க. துதியான மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்திடும். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ண திருப்தியாக கர்த்தர் கூட இருந்து அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் nine three six three zero six four one eight number கொண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். நீங்களும் எங்களுடைய ஊழியர் காத்துடன் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தில் சகல காத்தும் சம்பூர்ண திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.